ஒருத்தர் வந்து ஞானி ஆயிட்டாருன்னா என்ன அர்த்தமா? ஆத்மாவை பார்த்துட்டாருன்னு அர்த்தம். ஆத்மாவை பார்த்துட்டாலே அந்த ஆத்மாவுக்கு பிடிக்கிறது ஒரே ஒரு பொருள் தான். மனசுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே பிடிக்கும். கோடி கணக்கில் எல்லாம் என்னென்ன இருக்கோ, நல்லது கெட்டது எல்லாமே பிடிக்கும். ஆனால் ஆத்மாவுக்கு பிடிக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். அது என்னது? ஈஸ்வரன் தான். ஈஸ்வரனை தவிர வேற சிந்தனையே இருக்காது, வேற ஆசையே இருக்காது. மீதியெல்லாம் குப்பை, அது அதுக்கு பக்கத்திலேயே சேர்த்தாது. அப்போ அந்த ஆத்மாவை ஒருவர் தெரிந்து கொண்டார் என்றால் அவர் எப்பவும் இறை சிந்தனையிலேயே இருப்பார். பெருமான் என்ன சொல்வாரு? உன்னை மறந்துவிடுவேனோ, மறந்தால் உயிர் தரியேன்பர். நம்மளாம் அப்படி இருக்குமா? இன்னைக்கு ஏதோ பூச நட்சத்திரத்துக்கு இங்க வந்து ஒரு ஒரு மணி நேரம் கேட்குறோம், அப்புறம் வெளியில போனோம்னே மறந்துடுறோம் இல்லைங்களா? அப்புறம் நமக்கு ஞானம் வரலன்னு தான் அர்த்தம். அவர் தான் அவர் ஞானி ஆயிட்டாரு, கடவுள் ஆயிட்டாரு, அங்கே போய் நின்றுட்டாரு. அவர் சித்தியாகி நூற்றம்பது வருஷம் ஆகி இப்பவும் நம்ம அவரை கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஏன்னா அவர் ஆத்மாவை பார்த்துட்டாரு. அந்த ஆத்மா வந்து இறைவனுக்காக ஏங்கி ஏங்கி இறைவன் வந்து அவர் உடம்புல இறங்கி அவர் உடம்பு, மனசு, ஜீவன், ஆன்மா எல்லாத்தையுமே அருட்பெரும் ஜோதியாக மாத்திட்டாரு சரிங்களா? அந்த நிலைக்கு நம்ம போகணும். அதுக்கு இந்த பாட்டெல்லாம் நமக்கு வந்து ஒரு ரிமைண்டர், ஞாபகப்படுத்துதுன்னு வச்சுக்கோங்களேன்.